என்ன லீக் ஆகுதா?
அவ்வளோத்தையும் அடைச்சாங்க, ஓட்டை கிடக்கு.
ஆ.
இன்னைக்கு நேற்று அவ்வளோத்தையும் அடைச்சாங்க, ஓட்டை கிடக்கு.
எப்படியா?
நேற்று அவ்வளோத்தையும் நல்லா நீட்டாக அடைச்சாங்களே, ஓட்டை கிடக்கு.
அப்புறம் எப்படி ஓட்ட விழுந்துச்சு? ஆ, இது வீடியோ கரெக்டாக பிடி. கரெக்டாக எடுத்து அடைச்சாங்க, சரி வர அடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லு, சும்மா சொல்லு.
நேற்று தான் அடைச்சாங்க.
ஆ.
நேற்று 3ஆம் தேதி அடைச்சாங்க.
ஆ.
அடைச்சிட்டு இன்னைக்கு காலையில் ஒழுகு. நேற்றுலேருந்தே ஒரு நேற்று நைட்டே வந்தேன், ஒழுகுச்சு.
ஆ. ஆ.
வேறு ஹோட்டலே போய் கிடக்குல்ல.
ஆ. இந்த பாத்ரூம் தேக்கியா திறக்காம வச்சுருக்காங்க.
பாத்ரூம் தண்ணி இருந்தால் தானே திறப்பாங்க.
தண்ணி மேலே ஏற்ற மாட்டேங்காங்களா?
தண்ணி அங்கே எங்கேருந்து ஏற்றுவாங்க?
ஆ.
போர் எங்கே இருக்குது?
போர் போடலையோ?
ஆஹா,
பஞ்சாயத்து தண்ணி எதுவும் கொடுக்க மாட்டேங்காங்கண்ணே?
ஒன்றும் கொடுக்க மாட்டேங்காங்க.
ஆ.
லைட்டு கூட போட மாட்டேங்காங்க இங்கே வேறு.
ஆ, லைட்டும் கிடையாது. ஆனால் கரண்ட் இருக்குது.
ஆமாம், கரண்ட் இருக்குது, லைட் போட மாட்டேங்காங்க.
எதுக்காண்டி இதுதான் காரணமா, இல்லை பொதுமக்கள் ரொம்ப இடைஞ்சலா இருக்கு இல்லையா?
தண்ணி நல்லா தண்ணி வர வச்சு ஒரு ஆளை போட்டோம்னா அவாள் நல்லா நீட்டாக இதாகும்.
ஆ, நீட்டாக ஆகும். பொதுமக்கள் இன்னைக்கு பாத்ரூம் கூட, பெண்கள் பாத்ரூம் கூட போக முடியாதுன்னு ரொம்ப ஆதரவு சொல்லிட்டு அலைகிறாங்க.
ஆமாம், கஷ்டப்படுறாங்கல்ல.
ஆ.
இந்த இதில் எங்கே போவாங்க?
ஆ.
வெட்ட வெளியில் ஒரு பொம்பளைக்கு அவசரம்னா எங்கே போகும்?
ஆ. ம்.
பாத்ரூம் இருக்கு,
இது பஞ்சாயத்து தலைவர் என்னையா சொல்கிறாரு?
பாத்ரூம்னு கட்டி வச்சுருக்காங்க, வேறு ஒரு இதுக்கும் இல்லை.
ஆ. இது கலெக்டர் எதுவும் தெரியப்படுத்தினாங்களையா? இல்லை இல்லை, தெரியப்படுத்தலை.
இல்லை இல்லை இல்லை.
ம். சரி, இதை மேலே இடத்துல கேட்போம்.
ஆமாம், கேளுங்க.
ஆ, சரி, ஓடிட்டா?
ஆமாம், ஓகே.
கட் பண்ணிடு.